Welcome back to T N P S C Maths. நம்ம இந்த வீடியோவில் நம்மளோட SAIS ACADEMY மூலமாக வெளியிட்ட டிஎன்பிஎஸ்சி கடல் கணிதம் இந்த புக்கோட சிறப்பம்சம் என்ன அப்படிங்கிறதான் இங்கே பார்க்க போகிறோம். ஸோ நிறையா ஸ்டூடெண்ட்டு இந்த புக்கு நாங்கள் வாங்கலாமா, இதோட ஸ்பெஷல் என்ன அப்படிங்கிறத கேட்டிருந்தீங்க. இந்த வீடியோ மூலயமா கிளியராக இந்த புக்கில் என்னென்ன ஸ்பெஷல் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். அதோட இந்த புக்கை எப்படி ஆர்டர் பண்ணலாம் அப்படிங்கிற டீட்டெயில்னு நான் சொல்கிறேன். ஸோ வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். ஃபஸ்ட்டு டிஎன்பிஎஸ்சி மேக்ஸ்ன்னு எடுத்துட்டோம் அப்படின்னாவே பொதுவாக நம்மளுக்கு என்ன எதிர்பார்ப்போம், ஸ்கூல் புக்கில் உள்ள சம்ஸ் என்ன, அதை நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னு எதிர்பார்ப்போம். அடுத்து ரெண்டாவது டிஎன்பிஎஸ்சியில் எந்த மாதிரி கொஸ்டின்லாம் கேட்குறாங்க, நம்ம அது அது சம்மந்தமான ப்ராப்ளம்ஸ்லாம் நம்ம சால்வ் பண்ணணும், ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படிங்கிறதான் எதிர்பார்ப்போம். இந்த ரெண்டுக்கான சொல்யூஷன் தான் இந்த டிஎன்பிஎஸ்சி கடல் கணிதம். ஸோ ரெண்டு சோர்ஸுமே ஸ்கூல் புக்கில் இருக்க சம்ஸும் இங்கே கவர் பண்ணியிருக்கோம். அதே போல் டிஎன்பிஎஸ்சியில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் நடந்த டிஎன்பிஎஸ்சி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸோட அனாலிசிஸ் எல்லாமே கிளியராக இங்கே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ நம்மளுக்கு தேவையான எல்லா ப்ராப்ளம்ஸுமே இங்கே நம்ம பார்த்துக்கலாம். நம்ம பண்ண வேண்டிய ஒரே வேலை இங்கே இருக்க ப்ராப்ளம்ஸை நம்ம நல்லா ப்ராக்டிஸ் பண்ணணும். மேக்ஸ் அப்படிங்க பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு நம்பர்ஸ் அப்படிங்கிறதான் மாறி மாறி கொடுப்பாங்க. ஸோ அப்போது நம்ம ஆரம்பத்துலேருந்தே ஓல்டு புக்காக இருக்கட்டும், ஒரு சில பேர்த்துக்கு டவு டவுட் இருக்கும், நாங்கள் ஸ்கூல் புக்லேயே வந்து ஓல்டு புக்கை நாங்கள் கவர் பண்ணணுமா, அதை படிக்கணுமா அப்படின்ற டவுட் வரும். வேறு ஏதாவது நம்ம அதர் ப்ராப்ளம்ஸ்லாம் நாங்கள் பார்க்கணுமா அப்படிங்கிற டவுட் வரும். ஸோ இது எதுவுமே தேவையே கிடையாது. நீங்கள் இந்த ஒரு புக்கை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாவே இந்த டாப்பிக்கில், அதாவது கணிதம் சம்மந்தமான எல்லா டாப்பிக்குமே உங்களால் கிளியராக தெரிஞ்சுக்க முடியும். ஸோ ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு விஷயம் நான் சொன்ன மொதல் விஷயம் என்ன அப்படின்னா, ஸ்கூல் சம்ஸும் ப்ளஸ் டிஎன்பிஎஸ்சி ஓல்டு கொஸ்டின் இது ரெண்டுமே கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுக்கு ரெண்டுமே பார்த்தோம் அப்படின்னா எவிடன்ஸுங்கிறது இப்போ இங்கே ஸ்கூல் புக்கில் பார்த்தோம்னா இந்த டாபிக் கவனிங்க. ஸோ இதில் ஒரு டாபிக் கொடுத்துருக்காங்க அப்படின்னா பள்ளி பாட புத்தகங்களோட எண்ணிக்கை என்ன அப்படிங்கிறத ஒவ்வொன்றும் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, ஒவ்வொரு டாப்பிக்கிலுமே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அடுத்து ரெண்டாவது டிஎன்பிஎஸ்சி வினாக்களோட எண்ணிக்கை என்ன அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ இது ரெண்டு தான் நம்ம முக்கியமாக ப்ராக்டிஸ் பண்ண வேண்டியது. இது ரெண்டுமே இந்த புக்கில் கவர் ஆகுது. ஸோ அப்போது நம்ம அடுத்து ஒன் பை ஒன்னாக நம்ம பார்த்துக்கலாம். இது போக க்ரியேட்டிவ் கொஸ்டின்ஸுங்கிறதும் இங்கே கவர் பண்ணியிருப்பாங்க. மொத்தம் எத்தனை கொஸ்டின் இந்த புக்கில் கவர் ஆகுது, இந்த டாப்பிக்கில் கவர் ஆகுது அப்படிங்கிறதையும் இங்கே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ இது ஃபஸ்ட்டு ஒரு விஷயம். இப்போ டிஎன்பிஎஸ்சி இதெல்லாம் எங்கே மென்ஷன் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கொஸ்டின் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அந்த கொஸ்டின் பக்கத்துலேயே அது எந்த ஓல்டு இயர்க்கான கொஸ்டின் அப்படிங்கிறதும் இதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதுவும் நம்மளுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டுங்கிறதா ஆட்டோமேட்டிக்காக ஒரு கான்ஃபிடண்ட்டாக நம்ம சின்சியராக ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய இதுவும் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான். ஏன் அப்படின்னா இந்த கொஸ்டின் கேட்பாங்களா, கேட்டிருக்காங்களா அப்படிங்கிற டவுட் இருக்கும். அப்போ நம்ம இதை பார்க்கும்போதே ஆல்ரெடி கேட்டிருக்காங்க, ஸோ கண்டிப்பாக இதே மாடலில் கொஸ்டின்ஸுங்கிறது இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது ஓல்டு கொஸ்டின். அதே இது இங்கே ஸ்கூல் புக்கில் கவர் ஆகுது அப்படின்னா அதுவும் இங்கே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இப்போ செவன்த்து தேர்ட் டேர்மில் எக்ஸசைஸ் டூ பாயிண்ட் ஃபோரில் இங்கே கவர் ஆகிருக்கு, இந்த கொஸ்டின் கவர் ஆகிருக்குன்னா இதையும் இங்கே நோட் பண்ணியிருப்பாங்க. அதே போல் டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின்லாம் கேட்டிருக்காங்கன்னா அதுவும் இங்கே நோட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இங்கே இந்த ரெண்டு ப்ரா ப்ராப்ளத்துக்கான சொல்யூஷனுமே இங்கே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ சந்தேகமே இல்லாமல் இதை நம்ம ப்ரிப்பேர் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு அடுத்து நெ வேறு என்ன சிறப்பம்சம் அப்படின்னு பார்த்தோம்னா, தனித்தனி டாப்பிக்காக மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இப்போ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா புக் நம்பர் ஒன்று தனியாக, புக் நம்பர் டூ தனியாக, three four five six seven eight, அதே போல் நைன் டென், இந்த மாதிரி தனித்தனி புக் நம்பராக மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. இப்போ அடுத்த அப்டேட்டாக இது ரெண்டு வேறு ஒன்றுமே கிடையவே கிடையாது. இந்த ரெண்டு புக்கையும் கம்பைன் பண்ணி மெர்ஜ் பண்ணி ஒரே புக்காக கொடுத்துருக்காங்க. அதாவது புக் நம்பர் ஒன்றும் டூவும் என்ன டாபிக் அப்படிங்கிறதும் இங்கே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. தனி வட்டி மற்றும் கூட்டு வட்டி புக் நம்பர் ஒன், காலம் மற்றும் வேலை புக் நம்பர் டூ. அதே போல் மூணாவது புக் நம்பர், நாலாவது புக் நம்பருங்கிறத பார்த்தீங்கன்னா சதவீதம் லாபம் மற்றும் நட்டம் புக் நம்பர் த்ரீ, விகிதம் மற்றும் விகிதாச்சாரம் புக் நம்பர் ஃபோர். அடுத்து book number five and six மீசிமா மற்றும் மீப்போவா, இது புக் நம்பர் ஃபைவ். எண்கள் அது புக் நம்பர் சிக்ஸ். செவன் எயிட்டில் என்ன டாபிக் சுருக்கு கொடுத்துருக்காங்க book number seven. Book number eight அளவியல் டூ டி பார்ட்டு. அதே போல் லாஸ்ட்டில் ஒன்பது பத்து அப்படின்னு பார்க்கும்போது அளவியல் த்ரீ டி பார்ட்டுங்கிறது புக் நம்பர் நைன், புள்ளியியல் மற்றும் நிகழ்தகவு, அது அதே போல் காரணவியல், இது மூணு சேர்ந்தது புக் நம்பர் டென். அப்போது நம்ம டிஎன்பிஎஸ்சிக்கு தேவையான எல்லா டாப்பிக்குமே இதுக்குள்ளேயே கவர் ஆயிரும். தனித்தனி டாப் புக்காக இங்கே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஏன் தனித்தனி தனித்தனி புக்காக கொடுக்குறனால என்ன அட்வான்டேஜ் பார்த்தோம்னா, நம்மளுக்கு என்ன பர்டிகுலர் டாபிக் டவுட்டோ அந்த பர்டிகுலர் புக்கை மட்டும் நம்ம எடுத்து நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். மொத்தமாக எல்லா புக்குமே நம்ம கொண்டு போகணும், அதை நம்ம வச்சுக்கிட்டே இருக்கணும்னு அவசியம் இல்லை. என்ன டாபிக் நமக்கு தேவையோ அந்த டாபிக்குரிய புக்கை மட்டும் நம்ம எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணலாம், ஒர்க் அவுட் பண்ணலாம். இங்கே அதில் இன்னொரு ஒரு சேம் மென்ஷன் பண்ணலை, என்ன அப்படின்னா புக்கு இந்த அஞ்சு புக்கு மட்டுமே கிடையாது, அஞ்சு ப்ளஸ் ரெண்டு. ஃபஸ்ட்டு உங்களுக்கு இந்த அஞ்சு புக்கை நான் ஃபஸ்ட்டு மென்ஷன் பண்ணுறேன், எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதுக்கு அது ரிமைனிங் அந்த ரெண்டு புக்கு என்ன அப்படிங்கிறத நான் இங்கே நான் சொல்கிறேன். இப்போ இதில் டாபிக் வைஸாக தனித்தனி டாப்பிக்காக இருக்குது அப்படிங்கிறது ரெண்டாவது ப்ளஸ் பாயிண்ட்டு. அடுத்து மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு டாப்பிக்கிலுமே அதோட சப்ஹெட்டிங்கிறது நம்மளுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான். அப்போது ஒரு டாப்பிக்கில் இப்போ தனி வட்டி அப்படின்னு எடுத்துட்டோம்னா அதில் என்ன மாதிரி கேட்டகரிலாம் வரும் அப்படிங்கிறதும் உங்களுக்கு ஸ்டார்டிங்கில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ இது இந்த இந்த இடத்துலையும் நீங்கள் த டாபிக் தெரிஞ்சுக்கலாம். தனி வட்டி காணுதல், அசல் காணுதல், மொத்த தொகை காணுதல், வருடம் காணுதல், வட்டி வீதம் காணுதல் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதே போல் இங்கேயும் ஒரு டாப்பிக்கு என்னென்ன மெத்தட்ஸ்லாம் நம்ம கவர் பண்ணுறோம் அப்படிங்கிறதும் இங்கே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் ஆக்சுவலாக ஒரு கொஸ்டின் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டேட்டாஸ் கொடுத்துட்டு இதன் தனி வட்டி காண்க, இதன் அசலை காண்க, இதன் மொத்த தொகை காண்க, இந்த மாதிரி கொஸ்டின் கேட்டிருப்பாங்களா? ஸோ அப்போது அந்த கேட்டகரியிலே நம்ம இதெல்லாமே சப் டாபிக் சப் டாபிக் பிரிச்சாச்சு அப்படின்னா நீங்கள் எந்த வித டவுட்டும் இல்லாமல் ஒரு ஒரு எக்ஸாம் அட்டன் பண்ணிட்ட பின்னாடி அந்த கொஸ்டின் கரெக்டாக இல்லையா, நம்ம கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது ஜஸ்ட் வெரிஃபை பண்ணுறதுக்கு நீங்கள் டேரெக்டாக சிரமமே இல்லாமல் டேரெக்டாக என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ தனி வட்டி காணுங்கன்னா அதுக்குள்ளே என்னென்ன மெத்தட்ஸில் இருக்கோ ஸோ அதில் ஒரு கேட்டகரியில் தான் கொஸ்டின் கேட்டிருப்பாங்க. நம்ம அதுபடி இதுக்கான ஆன்சர் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். அப்போது இந்த மெத்தட்ஸாக நம்ம பிரிச்சிருக்கிறதுலையும் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது. என்னென்ன கேட்டகரிலாம் கொஸ்டின்ஸ் இருக்குது, அதை எப்படிலாம் கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறது இதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ இது மூணாவது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. நாலாவது ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஃபார்முலாஸ். இப்போ ஃபார்முலாஸ் எங்கெங்கெல்லாம் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க, மெயினாக ரெண்டு இடத்துல மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஃபஸ்ட்டு ஒவ்வொரு டாப்பிக்கும் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய அந்த ப ஃபஸ்ட்டு பேஜில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ இங்கே ஒரு ஃபார்முலாஸ் அப்படி இருக்கும். அடுத்து நம்ம போக போக பார்த்தோம்னா ஃபார்முலாஸை வேறு எங்கெல்லாம் நம்ம ஒரு டைம் ஃபார்முலாஸ் மட்டும் பார்த்தோம்னாவே அந்த டாபிக் ஓரளவுக்கு நம்ம கவர் பண்ணிட முடியும். அப்போ அதுக்கு ஈஸியாக எங்கே மென்ஷன் பண்ணியிருப்பாங்கன்னா இந்த புக்கோட பேக் சைடும் இந்த ஃபார்முலாஸ் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அப்போ நம்ம இந்த ஒரு புக்கை நம்ம பார்க்குறோம் அப்படின்னா இந்த புக்கை ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடியே இதுக்கு தேவையான ஃபார்முலாஸ்லாம் நம்ம இங்கே புக் புக்கோட பேக் சைடே நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதுவும் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது நாலாவது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. அடுத்தது இதிலே பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ஸ்கூல் புக்கில் பாட சுருக்கம் அப்படிங்கிற கொடுத்துருப்பாங்க. அதையும் நம்ம ஒன்ஸ் ஓவரலாக நம்ம ரீட் பண்ணணும். ஏன் அப்படின்னா ஒரு சில நேரங்களில் மேக்ஸ்லுமே தியரட்டிக்கல் சம்மந்தமான ஒரு சில கொஸ்டின்ஸ் வரும். அப்போ அதையும் நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது. ஏன்னா நம்மளுக்கு ஒவ்வொரு மார்க்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ அதையும் நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது. அதனால் இந்த புக்கோட பாட சுருக்கம் அப்படிங்கிறதும் உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிற கான்செப்டில் இங்கே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதுவும் நோட் பண்ணியிருப்பாங்க. அதே போல் இந்த பர்டிகுலர் டாப்பிக்கோட லாஸ்ட் பேஜ்லையுமே இங்கே நோட் பண்ணியிருப்பாங்க. இப்போ இந்த பர்டிகுலர் டாபிக் எடுத்துட்டோம் அப்படின்னா தனி வட்டி தனி வட்டி எங்கே முடியுதோ ஸோ அந்த பர்டிகுலர் இடத்துல உங்களுக்கு இதோட பாட சுருக்கம் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுவும் நீங்கள் பார்த்துருங்க. வட்டி வீதம் காண்க அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்களா? ஸோ இதை லாஸ்ட் டாபிக், இதோட பாட சுருக்கம் மென்ஷன் பண்ணியிருக்காங்களா? ஸோ அதை பாட சுருக்கம் பார்த்தோம்னா இதுலையுமே நம்மளுக்கு ஒரு சில பாயிண்ட்ஸ் நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்க வேண்டிய பாயிண்ட்ஸ் இருக்கும். அது முக்கியமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் அளவியல் டூ டி த்ரீ டி பார்ட்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும், எண்ணியல் கான்செப்ட்லையும் நம்ம தெரிஞ்சுக்கணுங்கிற போது இந்த பாட சுருக்கம் நம்மளுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதுவும் ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. ஓகேங்களா? ஸோ அப்போ ஃபார்முலாஸ் எங்கெங்கெல்லாம் கவர் ஆகுது அப்படிங்கிற நோட் பண்ணியிருப்பாங்க. ஒவ்வொரு புக்கோட பேக் சைடுமே மெயினாக அது ரிலேட்டடான முக்கியமான ஃபார்முலாஸ் என்னென்ன இருக்கோ அது எல்லாமே நோட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுவுமே நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஃபார்முலாஸ். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா சோர்ஸு. இதோட சோர்ஸுங்கிறது நான் ஆல்ரெடி மென்ஷன் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு நம்மளுக்கு எந்த புக்கில் இருந்து இங்கே வந்திருக்கு, இப்போ சிக்ஸ்த்தா செவன்த்தா எயித்தா நைன்த்தா டென்த்தா அப்படிங்கிறம்போது நம்மளுக்கு இந்த ஒரு புக்லேயே கரெக்டாக இங்கே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இப்போ இங்கே நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா eighth standard exercise three point three eight mention பண்ணியிருப்பாங்க. இந்த ஒரு ப்ராப்ளம் எங்கே கவர் ஆகுது அப்படிங்கிற நோட் பண்ணியிருப்பாங்க. அதுக்கு அடுத்தது டிஎன்பிஎஸ்சி ஓல்டு கொஸ்டினாக இருந்தால் அதையுமே இங்கே நோட் பண்ணியிருக்காங்க. இது நான் ஸ்டார்டிங்லேயே மென்ஷன் பண்ணிட்டேன். இதுவுமே நம்மளுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு தான். அதுக்கு அடுத்தது இது இதோ இதோட ப்ராக்டிஸ் செட்டாக ஆர் கொஸ்டின் பேங்க்காக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ரெண்டு புக்கு தனியாகவே. இப்போ இந்த புக்குலாம் பார்த்தீங்க அப்படின்னா புக் நம்பர் ஒன்றுலேருந்து டென் வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஸ்டின் அதுக்குரிய எக்ஸ்ப்ளனேஷன் எல்லாமே நோட் பண்ணியிருப்பாங்க. இப்போ ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாடலில் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண ஃபஸ்ட்டு பேசிக்காக நீங்கள் இதை ஒர்க் அவுட் பண்ணிக்கலாம். ஃபார்முலாஸ்லாம் இருந்துச்சு அப்படின்னா அதை தனியாகவே இப்போ உங்களுக்கு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. டேரெக்டாக ஒரு சில நேரம் இங்கே பாக்ஸ் பண்ணியே காமிச்சிருப்பாங்க. ஸோ அப்போ அது ஃபார்முலாஸ் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண ஷார்ட்கட் மெத்தட்லையும் உங்களுக்கு ஃபேவராக பிடிச்ச மெத்தட்லையுமே நீங்கள் அதை ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கலாம். நம்மளுக்கு தேவை கொஸ்டின். இந்த கொஸ்டின் எப்படிலாம் நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறத நம்ம ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண தான் நம்ம டைம் சேவ் பண்ண முடியும். ஓகே, இப்போ இது ப்ராக்டிஸ் புக்காக என்னென்னலாம் மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, ப்ராக்டிஸ் புக்குக்கு தனியாக ரெண்டு புக்கு இங்கே நோட் பண்ணியிருக்காங்க. இப்போ புக் நம்பர் ஒன்லேருந்து நோட் பண்ணியிருக்காங்களா, one two three four five. So இந்த புக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா question bank or practice set புக்குன்னு மென்ஷன் பண்ணலாம். இந்த ரெண்டு புக்குமே உங்களுக்கு ஜஸ்ட் கொஸ்டின் மட்டும்தான் இருக்கும். அதோடு சேர்த்து இன்னொரு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, இந்த புக்கிலலாம் பார்த்தீங்கன்னா தமிழில் மட்டும்தான் உங்களுக்கு கொஸ்டின்ஸ் இருக்கும். தமிழில் மட்டும்தான் உங்களுக்கு கொஸ்டின் இருக்கும். அதே இது உங்களுக்கு நீங்கள் இதை இங்கிலீஷ்லேயும் பார்த்துக்கணும். ஒருவேளை இங்கிலீஷ் மீடியம் பார்த்தீங்கன்னா இந்த புக்கை நீங்கள் தமிழ் அண்ட் இங்கிலீஷ்லேயே கொஸ்டின்ஸ் இருக்கும். அப்போ உங்களுக்கு இங்கிலீஷ் மீடியம் அவங்களும் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது ஒரு ப்ளஸ் பாயிண்ட். அடுத்து ரெண்டாவது என்ன அப்படின்னா, இங்கே என்ன ஆர்டரில் நீங்கள் கொஸ்டின்லாம் நீங்கள் பார்க்குறீங்களோ அதே ஆர்டர்லேயே இங்கே கொஸ்டின் பேங்க் இருக்கும். அப்போது நீங்கள் இந்த ஒரு கொஸ்டின் நீங்கள் பார்க்கும்போது இதுக்கு ஏதாவது ஒரு டவுட்டுன்னு இருந்துச்சு அப்படின்னா இது எந்த டாபிக் அப்படிங்கிறது இங்கே மேலே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. வேலை, நேரம் மற்றும் வேகம், இந்த டாப்பிக்கில் விகிதம் தொடர்பானவை அப்படிங்கிறது சப் டாபிக் நோட் பண்ணியிருப்பாங்க. அப்போது இந்த டாப்பிக்கில் இந்த சப் டாப்பிக்கில் எத்தனாவது கொஸ்டின் நம்பர் நம்மளுக்கு டவுட்டாக இருக்கோ அந்த பர்டிகுலர் இதிலே நம்ம இங்கே நம்ம தேடிக்கலாம். இப்போ இங்கே என்ன விகிதம் மற்றும் வேலை நேரம் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்களா? அப்போ புக் நம்பர் என்ன? புக் நம்பர் ஒன்று தான். ஓகேவா? ஸோ புக் நம்பர் ஒன்று காலம் மற்றும் வேலை அப்படின்னு நோட் பண்ணியிருக்காங்களா? ஸோ இதில் அவங்க என்ன கொஸ்டின் என்ன கேட்டகரியில் இருக்கோ அதற்கான கொஸ்டினுக்குரிய ஆன்சர் ஆர் எக்ஸ்ப்ளனேஷன் நம்ம கிளியராக தெரிஞ்சுக்கலாம். அப்போது நம்மளுக்கு இதுவுமே ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான். கரெக்டாக கொஸ்டின் என்ன கொஸ்டின் இருக்கோ அதே ஆர்டர்லேயே தான் இங்கேயுமே கவராக இருக்கும். ஸோ அப்போது நம்ம ஈஸியாக பார்த்துக்கலாம். இது ஒன்று. அடுத்தது இன்னொரு ஒரு ஒரு சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, சார் எங்களுக்கு கொஸ்டின் பேங்க் மட்டும் எங்களுக்கு வேணும், மற்றது எங்களுக்கு வேணாம் அப்படிங்கிறது மாதிரி எதிர்பார்க்குறாங்க. அப்படியுமே கொஸ்டின் கேட்குறாங்க. இது கண்டிப்பாக இது நடக்காது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஒன் இன்கேஸ் இதை மட்டும் ப்ராக்டிஸ் செட்டை மட்டும் நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா ஒரு சில நேரங்களில் நம்மளுக்கு ஏதாவது ஒரு மைல்டாக டவுட்டுங்கிறது வரும். ஸோ அந்த டவுட்டை நம்ம கிளியர் பண்ணுங்கிற போது கண்டிப்பாக சோர்ஸ் தேவை. ஸோ அதுவுமே நம்ம மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு கிளியராக அந்த ப்ராப்ளம்ஸ் பார்க்க முடியாது. ஆர் இன்னொரு ஒரு ப்ராப்ளம் இருக்கும். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இன்கேஸ் நீங்கள் இது எல்லாத்தையும் செட்டாக சேர்த்து தான் வந்துட்டு எல்லாமே சேல் பண்ணுவாங்க. இப்போ நீங்கள் இன்கேஸ் இதை நீங்கள் விட்டுட்டு இதை மட்டும் நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா, ப்ராக்டிஸ் செட்டை மட்டும் நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த புக்கோட ஹோலாக எல்லாருமே வாங்கணும், எல்லா புக்குமே வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஷார்ட்டேஜ் ஆயிரும். ஸோ அப்போ அப்போது அதுவுமே பிரச்சனை ஆயிரும். ஸோ அதனால் இது வந்து தனியாக கொடுக்க மாட்டாங்க. உங்களுக்கு அமௌண்ட்டு எவ்வளோ அமௌண்ட்டோ அதுக்குரிய தனி அமௌண்ட்டு கொடுக்க மாட்டாங்க, மொத்தமாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் எதுவுமே வேஸ்ட் ஆகாது. கண்டிப்பாக ஏதாவது ஒரு நேரங்களில் நீங்கள் ஒரு சில சம்ஸ் பார்க்கும்போது டவுட் இருந்துச்சு அப்படின்னா அதை கிளியர் பண்ணுறதுக்கு இதெல்லாம் யூஸ் ஆகும். ஸோ இதை நீங்கள் தெளிவாக பார்த்துட்டு ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கும் இது யூஸ் ஆகும். ஓகேங்களா? ஸோ இது ரொம்பவே முக்கியமானது தான். இதுக்கு மேலே நீங்கள் ப்ராப்ளம்ஸ் வேறு தேடி போக வேண்டிய அவசியமே இருக்காது. இதில் உள்ள ப்ராப்ளம்ஸை நீங்கள் நல்லா ஒர்க் அவுட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக மேக்ஸில் உங்களால் இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சு எடுக்க முடியும்.
நம்மளுக்கு எந்த எந்த லெவலில் நம்ம இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம எந்த அளவுக்கு பயிற்சி எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு எல்லாமே ஈஸியாக நமக்கு சாதகமாக மாறும். ஓகே, இதை இந்த உண்மையை நீங்கள் புரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட்டு இதோட ரேட் என்ன, இதை இந்த புக்கை எப்படி நம்ம ஆர்டர் பண்ணலாம் அப்படிங்கிற மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. புக்கோட பேக் சைடு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த புக்கோட பேக் சைடு இதோட அமௌண்ட் என்ன அப்படிங்கிற மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஆயிரத்தி முந்நூற்றி எழுபது. மொத்தம் எத்தனை புக்கு அப்படின்னு நோட் பண்ணியிருப்பாங்க. இதே இது சிங்கிள் புக்காக இருந்துச்சு அப்படின்னா எத்தனை வந்திருக்கும், அதவே மெர்ஜ் பண்ணி புக்கு புக்கோட குவா எண்ணிக்கையை குறைச்சிருக்காங்க. ஓகேவா? ஸோ அப்போ அமௌண்ட் என்ன அப்படிங்கிற இங்கே நோட் பண்ணியிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு இந்த புக்கை நம்ம எப்படி ஆர்டர் பண்ணலாம் அப்படின்னா இங்கே இங்கே நம்பர் மென்ஷன் பண்ணியிருக்காங்களா, ஆர்டர் here through WhatsApp அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்களா, nine five nine seven two one four two two four. இந்த நம்பருக்கு ஜஸ்ட்டு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு நீங்கள் ஸ்டார்டிங்கில் எப்படி நோட் பண்ணலாம் அப்படின்னா நீட் கடல் கணிதம் அப்படிங்கிறத நீங்கள் மென்ஷன் பண்ணலாம். மெசேஜ் அனுப்புனீங்க அப்படின்னாவே நம்மளோட டீம் புக்கு டீம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா உங்களுக்குரிய ரெஸ்பான்ஸ் பண்ணிடுவாங்க. ஸோ புக்காக கடல் கணிதம் தேவை அப்படின்னா உங்களுக்குரிய டீட்டெயில், எத்தனை புக்கு, குவான்டிட்டி என்ன அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே மென்ஷன் பண்ணிடுவாங்க. எந்த நம்பருக்கு ஜிபே பண்ணணும் ஆர் எந்த அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் அமௌண்ட்டு பே பண்ணணும், எல்லா டீட்டெயில்ஸுமே உங்களுக்கு இந்த book order நம்பர்லேருந்து உங்களுக்கு டீட்டெயில்ஸ் அனுப்ப ஆரம்பிச்சிருவாங்க. அப்போது நீங்கள் கரெக்டாக அந்த டீட்டெயில்ஸ் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு ஒன்ஸ் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவைக்கு நல்லா ரீட் பண்ணிவிட்டு நீங்கள் எந்த நம்பருக்கு எந்த அக்கௌண்ட்டுக்கு அமௌண்ட்டு பே பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுட்டு பே பண்ணிடணும். அதுக்கு அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் பே பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதோட ரெசிப்ட் ஆர் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து, இப்போ ஜிபே அப்படின்னா ஜஸ்ட் அதோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம், பிரிண்ட் எடுத்துக்கலாம். அதே போல் அக்கௌண்ட்டில் பே பண்ணுறதாலும் அதுக்குரிய ரெசிப்ட் அப்படிங்கிறது கிடைக்கும். ஸோ அந்த ரெசிப்டை நீங்கள் இந்த ப இதே பர்டிகுலர் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் ரிப்ளை பண்ணணும். ஏன்னா ஒன்ஸு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்தடுத்து ஃபர்தராக நீங்கள் அனுப்புகிற டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே அப்டேட் பண்ணிடலாம். ஓகே, ஸோ இப்போ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிட்டு அவங்க கேட்குற கரெக்டாக அட்ரஸ், உங்களுக்கு எந்த அட்ரஸ்க்கு எழுதி கொடுத்தோம் அப்படின்னா உங்களுக்கு மிஸ் ஆகாமல் கரெக்டாக ரீச் ஆகுமோ அந்த அட்ரஸை கரெக்டாக இங்கே நோட் பண்ணி இங்கே இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணிடணும். ஸோ இந்த ப்ராசஸ் ரெண்டே ரெண்டு தான். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, நீடு கடல் கணிதம் புக் அப்படிங்கிறது இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் சென்ட் பண்ணிடுவீங்க. நெக்ஸ்ட்டு இங்கே டீம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அதுக்குரிய ரெஸ்பான்ஸ் வித்தின் ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் வந்துடும். நான் சொல்கிறது டுவெண்ட்டி ஃபோர் அப்படிங்கிறது மேக்ஸிமம் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ ஷார்ட்டாக உங்களுக்கு ரிப்ளை பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ரிப்ளை பண்ணிடுவாங்க. ஸோ அப்போது நீங்கள் உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே கரெக்டாக அவங்க சொல்கிற மெத்தட் படி கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த புக்கு உங்களுக்கு வீட்டுக்கு வரும். ஓகேவா? ஸோ கரெக்டாக இந்த புக்கை யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக மேக்ஸில் உள்ள பயம் போயிடும். இது போக ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா இதில் இருந்து தான் உங்களுக்கு ப்ராப்ளம்ஸ் எல்லாமே உங்களுக்கு டெஸ்ட்டு டெஸ்ட்டாக இருக்கட்டும், ஆர் எனி அதர் கொஸ்டின் பேங்காக இருக்கட்டும், ஃபர்தராக இந்த புக்கில் இருந்தும் உங்களுக்கு கொஸ்டின் சென்ட் பண்ணுவாங்க. அப்போது நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண அந்த டெஸ்ட்லேயும் உங்களால் நல்லா பெர்ஃபார்ம் பண்ண முடியும். ஈஸியாக மேக்ஸ்லேயும் வந்துட்டு நல்லா மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ இந்த புக்கை நீங்கள் ஆர்டர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இது வேல்யூபிளாக தான் இருக்கும். புக்கு விஷயத்துக்கு நம்ம ஸ்பெண்ட் பண்ணுற அமௌண்ட்டு எதுவுமே வேஸ்ட் ஆகாது. கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். Thank you.